அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மிட்ட சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி TM Soundararajan ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை நாம் மக்கள் திலகத்தினுடைய திரைப்படங்களில் வாயிலாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மக்கள் திலகத்தினுடைய 125வது திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும். இந்த திரைப்படத்திலே அவருக்கு ஜோடியாக லதா அவர்கள் நடித்திருக்கிறார்கள். பல நட்சத்திர பட்டாளங்கள் வழக்கம் போல உள்ளன. இந்த படத்திற்கு இசையமைப்பு MS Viswanathan. இதில் அருமையான பாடல்கள் 4 பாடல்கள் இப்ப நம்ம பார்க்க இருக்கின்றோம். முதல் பாடலாக அருமையான புலமை பித்தன் அவர்களுடைய வரிகளிலே பாடல். என்ன பாடல்? மக்கள் திலகம் குழுவினரோடு இந்த பாடலை பாடியிருப்பார். எண்ணத்தில் நலமிருந்தால் இன்பமே எல்லோர்க்கும், அன்புள்ள தோழர்களே அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ ஓ ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரகுமானாம், ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான் அப்படின்ட்டு ஆட்டம் பாட்டத்தோட ரொம்ப அருமையா இருக்கும். அந்த பாடலை பார்த்து ரசிப்போமா?
எண்ணத்தில் நலமிருந்தால் இன்பமே எல்லோர்க்கும். அன்புள்ள தோழர்களே, அஸ்ஸலாமு கிடைக்கும். ஓ, ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். வாழ்வில் நாட்டம் ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும் போதும் நேர்மை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான். யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள். யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள். ஒன்றில் ஒன்றாய் எங்கும் நின்றான் ஒருவன் அறிவான் எல்லாம். காலம் பார்த்து நேரம் பார்த்து அவனே தீர்ப்பு சொல்வான். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
எப்படி இருந்தது பாடல்? ஐயாவினுடைய குரல் மிக அருமை. அதே போல அடுத்த பாடல் வாணி ஜெயராம் அவர்களோடு TMS ஐயா அவர்கள் பாட லதாவும் மக்கள் திலகமும் நடித்திருப்பார்கள். அருமையான இந்த பாடல் வாலி அவர்கள் எழுதியது. பொன்மல செம்மலை புண்பட செய்தது யாரோ அது யாரோ, உன் மனம் என்பதும் என் மனம் என்பதும் வேறோ அறிவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இனிமையா இருக்கும் அந்த பாடலை இப்ப நம்ம பார்த்து ரசிப்போம்.
பொன்மனச்செம்மலை புண்படச் செய்தது யாரோ, அது யாரோ? பொன்மனச்செம்மலை புண்படச் செய்தது யாரோ, அது யாரோ? உன் மனம் என்பதும் என் மனம் என்பதும் வேறோ அறிவாரோ? பொன்மனச்செம்மலை புண்படச் செய்தது யாரோ, அது யாரோ? உன் மனம் என்பதும் என் மனம் என்பதும் வேறோ அறிவாரோ? உன்னை ஒரு சேய் போல் நான் தாலாட்ட, வண்ணச்சிறு செவ்வாயில் தேனாட்ட. உன்னை ஒரு சேய் போல் நான் தாலாட்ட, வண்ணச்சிறு செவ்வாயில் தேனாட்ட. திருமேனி நலமாகலாம், திகட்டாத சுகம் காணலாம். திருமேனி நலமாகலாம், திகட்டாத சுகம் காணலாம். விலகாமல் நாம் விளையாடலாம். பொன்மனச்சிம்மணி புண்படச் செய்தது யாரோ, அது யாரோ?
மன்னவன் என் மனம் புண்படச் செய்தது கண்ணே உந்தன் கண்ணே. கன்னத்து முத்தத்தில் காயங்கள் ஆறிடும் பெண்ணே செம்பொன்னே.
தோகை மணித்தேர் போல் நேர் வந்தாட, தோகை மணித்தேர் போல் நேர் வந்தாட, சுகமான நிலை தோன்றுமோ, மறவாத நினைவாகுமோ. மன்னவன் என் மனம் புண்படச் செய்தது கண்ணே உந்தன் கண்ணே.
மூன்றாவதாக நாம் புலமைப்பித்தன் அவர்களுடைய பாடல் வரிகளிலே மிக அருமையான ஒரு பாடல். உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன், ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக, ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக அப்படின்னு குழுவினரோடு ரொம்ப அருமையா இருக்கும் இந்த பாடல். பார்த்து ரசிப்போம்.
உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உலகமெனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன், உரிமையுடன் வாழ்ந்திடும் வாழ்க்கையில் உங்களில் ஒருவன். ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக. ஆடுவது கடமையின் நினைவாக, பாடுவது இதயங்கள் தெளிவாக.
சிரிக்க சிரிக்க வந்து நடிக்கும் கலையில் ஒரு சிந்தனை வளர்கிறது. சிரிக்க சிரிக்க வந்து நடிக்கும் கலையில் ஒரு சிந்தனை வளர்கிறது. அதில் குறுக்கு வழியில் சென்று பிழைப்பு நடத்துவோர் நிம்மதி கெடுகிறது.
தனக்கு தனக்கு என்று நினைக்கும் மனது எந்த நாளிலும் உயராது.
இனி ஏடு மறைத்த பொருள் அனைத்தும் பொதுவில் வரும் நாள் வரும் தடையேது. சிலர் ஆடிடும் ஆட்டம் முடிவதற்கே நான் ஆடியும் பாடியும் நடிப்பது. என் ஆசையும் தேவையும் நல்லவர் எல்லாம் நலமாய் வாழ்ந்திட நினைப்பது. எண்ணியது விரைவினில் நிறைவேறும், இங்கு சில கேள்விக்கு பதில் கூறும். எண்ணியது விரைவினில் நிறைவேறும், இங்கு சில கேள்விக்கு பதில் கூறும்.
நான்காவதாக இசை சக்கரவர்த்தி ஐயாவும் ஜானகி அவர்களும் மிக அருமையான ஒரு பாடல் பாடியிருக்காங்க. ஐயா வந்து ரொம்ப இது வந்து அவ்வளவு அழகா பாடியிருக்கார். கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன், கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன், கடல் நீளம் என்ன விழிக்கோலம் என்ன, அந்த பார்வை எந்த மீதோ, அந்த பார்வை எந்த மீதோ, கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். ரொம்ப அருமையான அழகான பாடல், பார்த்து ரசிப்போமா?
கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன், கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். கடல் நீலம் என விழிக்கோலம் என்ன, கடல் நீலம் என விழிக்கோலம் என்ன, அந்த பார்வை எந்த மீதோ, அந்த பார்வை எந்த மீதோ, கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன்.
கொஞ்சம் நேரம் என்னை மறந்தேன், குளிர் தென்றல் என தொடும் பாவம் என்ன, அந்த பார்வை எந்தன் மீதோ, அந்த பார்வை எந்தன் மீதோ, கொஞ்சம் நேரம் என்னை மறந்தேன். ஆ.
செந்தேனிதழ் நிறம் மாணிக்கமாக ஆ, ஆ, செந்தேனிதழ் நிறம் மாணிக்கமாக தந்திட வந்தேன் காணிக்கையாக.
காணிக்கை நான் தரும் போது, காணிக்கை நான் தரும் போது, காதலில் சுவையேது நான் வழங்காது. கொஞ்சம் நேரம் என்னை மறந்தேன். நினைக்கையில் கொதிப்பாக, அணைக்கையில் குளிராக, நினைக்கையில் கொதிப்பாக, அணைக்கையில் குளிராக இருப்பவள் இளமேனி என்னாலும் உனக்காக, இருப்பவள் இளமேனி என்னாலும் உனக்காக.
ஆடவன் தொடும் நேரம் ஆசையில் உருவாகும், ஆடவன் தொடும் நேரம் ஆசையில் உருவாகும். நாடகம் அரங்கேறும் மேடையில் நீயாகும், நாடகம் அரங்கேறும் மேடையும் நீயாகும். கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். ஆ ஆ ஆ.